நமக்கு தெரியாத ஒரு உலகம் இருக்கு. அதுல உயிர்கள் இருக்கின்றன. அவர்கள் ஜின்னுகள். சிலர் ஜின்னுகளை கட்டுப்படுத்த சூனியம் செய்வார்கள். ஆனால் இஸ்லாம் இதை எப்படி பார்க்கிறது? சூனியம் என்பது ஒரு தீய ஒப்பந்தம். ஒரு மனிதன் ஜின்னுடன் ஒப்பந்தம் செய்து, நான் ஹராம் செய்கிறேன், நீ என் வேலையை செய் என்று சொல்கிறான்.
இந்த வேலை என்ன? இன்னொரு ஜின்னை தாக்கச் சொல்லலாம், மனிதனை பாதிக்கச் சொல்லலாம், அல்லது ஜின்னை கட்டுப்படுத்தி தீங்கு செய்யச் சொல்லலாம். இது ஹராம் மட்டுமல்ல, ஈமான் அழிக்கும் பாவமாகும். நபிசல் அவர்கள் கூறியுள்ளார், 7 அழிவுகள் உண்டாக்கும் பாவங்களில் ஒன்று சூனியம். குரானில் அல்லாஹ் கூறுகிறான், அவனுடைய அனுமதி இல்லாமல் யாரையும் பாதிக்க முடியாது. அல் பகரா அத்தியாயம் 2 வசனம் 102. எனவே நம் பாதுகாப்பு அல்லாஹ்வில்தான். ஜின்னுகள் சூனியம் உண்மையானவை. ஆனால் நம் நம்பிக்கை அல்லாஹ்வை விட்டு மாறக்கூடாது. தொழுகை, குரான் ஓதுதல், ஃபலக், நாஸ், ஆயத்துல் குர்சி போன்ற வசனங்கள் நம் கவசமாக இருக்க வேண்டும். சூனியம் உண்மைதான், ஆனால் நம் பாதுகாவலன் அல்லாஹ்தான்.